Hello friends, இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு ரெசிபி வீடியோ தான். Veg Pulao கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம மிக்சியில் ஒரு சின்னதாக அரைக்க வேண்டியது இருக்குது, பேஸ்ட்டு மாதிரி. அது வந்து இஞ்சி, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி இலை, இந்த நாலும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் குக்கரில் நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். புலாவ் செய்கிறோம், பிரியாணி செய்கிறோம், எப்போவுமே நெய்யோடு சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக பெரு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்குனா போதும். அதுக்கப்புறமா புலாவுக்கு நம்ம தேவையான காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டாணி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுக்கும்போது காயும் சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதுவும் ஈஸியாக நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு பண்ணிடலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் அது சேர்த்ததுமே. கண்டிப்பாக இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு தெரில, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். அதுக்கு ஒன்றரை கிளாஸுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் புதினா இலையை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடுங்க. இதில் வந்து ரெண்டு விசில் நம்ம எடுத்தால் போதும். சிம்மில் வச்சு ரெண்டு விசில் எடுத்திங்கன்னா நல்லா உதிர் உதிராக புலாவ் சூப்பராக ரெடி ஆகிருக்கும். நெய் வேணும்னா நீங்கள் அடுத்து அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி. காலையில் என்ன பண்ணலான்னு நம்ம ஹரிபரியாக இருக்கும்போது இந்த புலாவ் பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து சாஸ் வச்சு கூட சில நேரம் கொடுத்துருவேன். அன்றைக்கி வந்து நான் வீட்டில் வச்சு தான் பண்ணியிருந்தேன். ஸோ பன்னீர் கிரேவி அதெல்லாம் வச்சு சாப்பிட்ருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ஈஸியும் கூட. ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். சன்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.